அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. என்று அன்புடன் நான் உங்கள் லக்ஷ்மி. இன்னைக்கு அறிவோம் ஆன்மீகம்ல நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆருத்ரா தரிசனம். அதாங்க திருவாதிரை. மார்கழி மாதம் திருவாதிரைனாலே விசேஷம் தாங்க. அதுக்கு முன்னாடி மார்கழி மாதம்னாலே விசேஷம் தான். மார்கழி மாதம் அப்படின்னாலே நமக்கு முதல்ல ரெண்டு பேர் ஞாபகத்தில் வருவாங்க. முதல்ல யாரை சொல்லலாம்? மாதங்களில் நான் மார்கழி என்றக்கூடிய மாதவனும், அடுத்ததா நம்ம தில்லை நடராஜர் எம்பெருமானாகிய சிவபெருமான் தாங்க. இந்த மார்கழி மாதம்னாலே பாவை நோன்பு தான். அது சைவமா எடுத்தாலும் சரி அல்லது வைணவமா எடுத்தாலும் சரி. வைணவர்கள் வந்துட்டு நம்ம ஆண்டாள் வந்து கண்ணனை நினைச்சு பாவை நோன்பு எடுத்தாங்க இல்லையா, திருப்பாவை பாடின பாடல்களை வச்சு அவங்க பாவை நோன்பு எடுப்பாங்க. அதே மாதிரி சைவர்களாக இருக்கிறவங்க எதை எடுப்பாங்க அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். மாணிக்க வாசகர் இல்லையா பாவை நோன்புக்கான பாடலான திருவெம்பாவையை எடுத்து பாடி எடுப்பாங்க. சிலர் இரண்டுமே பாடி எடுப்பாங்க. பாவை நோன்புக்கு மிக முக்கியமான மாதம் அப்படின்னாலே அது மார்கழி மாதம் தான். இதை பலரும் அறிந்த ஒன்று தான். அதனால் அதை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறதுக்கு ஒன்றும் அவசியம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம திருவாதிரைக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்துடுவோம். அதாவது நடராஜ எம்பெருமான் பார்த்தீங்கனாலே வருடத்திற்கு ஆறு விஷயங்கள் அவருக்கு முக்கியமான விஷயங்கள் நடக்கும். அந்த ஆறில் மிக அதி முக்கியமான விசேஷங்கிறது என்னன்னா இந்த மார்கழி மாதம் நடைபெறுகிற திருவாதிரை அபிஷேகம் தான். அது ஏன் வேற ஒன்றும் இல்லைங்க, அந்த திருவாதிரையில தான் அவர் வந்து பல பேருக்கு ஆனந்த தாண்டவ காட்சியை அளிச்சிருக்காரு. அதனால தான் அது அவ்வளோ அதி முக்கியமான விசேஷமாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அது மட்டும் இல்லை, சுமங்கலி நோன்பு இருக்கிறவங்க இந்த நாளில் க எடுப்பாங்க. அதாவது பாவை நோன்புங்கிறது வந்து இந்த மார்கழி மாதம் முழுசுமாவே எடுப்பாங்க. சுமங்கலி நோன்புங்கிறது இந்த திருவாதிரை அன்னைக்கு கல்யாணம் முடிஞ்சவங்க எல்லாரும் மோஸ்ட்லி எடுப்பாங்க. அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுப்பாங்க. அவங்களுடைய தொழில் நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுப்பாங்க. அதுக்கும் ஒரு கதை உண்டு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆருத்ரா தரிசனம்னா என்ன, அதாவது திருவாதிரை இந்த இந்த ஆருத்ரா தரிசனம் வர்றதுக்கான முதல் காரணம் என்ன அப்படிங்கிறது, சுமங்கலி நோன்பு எடுக்கிறதுக்கு காரணம் என்ன, திருவாதிரைனாலே நடராஜருக்கு அப்புறம் நமக்கு ஞாபகம் வர்றது திருவாதிரை களி. அந்த களி ஆகும்போது பர்டிகுலராக அந்த திருவாதிரை அன்னைக்கு நம்ம ஏன் வந்து இறைவனுக்கு வந்து படைக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இதில் பார்க்க போகிறோங்க. முதல்ல இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுமங்கலி நோன்பு எதுக்காக இருக்காங்கங்கிறத பார்த்துருவோம். ஏன்னா அது ஷார்ட் ஸ்டோரியாக பார்த்துடலாம். அதாவது திரேதா யுகா அப்படின்னு ஒரு பெண் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய பார்வதி, அதாவது அம்பாளை ரொம்ப மனமுருகி வணங்கக்கூடியவங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆகுது. கல்யாணமாகி மூணாவது நாளே அவங்க கணவர் வந்து இறந்துடுதாரு ஒரு சில காரணங்களால். இவங்களால அதை தாங்கவே முடியலை. ரொம்ப மனம் முருகி அழுறாங்க.
உன்னதானமா நான் வந்து ரொம்ப நினச்சி வேண்டியிருந்தேன், நீ என்னை இப்படி கை விட்டுட்டியே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்க அழுகிற அழுகையை பார்வதி தேவியாலேயே தாங்கிக் கொள்ள முடியலை. உடனே எம்பெருமானாகிய சிவபெருமான பார்வதி தேவி பார்க்குறாங்க. அவர் வந்துட்டு என்ன செய்கிறாரு அப்படின்னா யமலோகத்தை பார்க்குறாரு. அந்த இவருடைய பார்வையோட அதிர்வுகளை தாங்க முடியாமல் யம தர்மராஜா மீண்டும் அந்த திரேதாயுகாவுடைய கணவருக்கு மீண்டும் ஒரு உயிர் பிச்சை உயிர் உயிர் வச்சிருந்தாரு. அந்த நாள் என்னைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மார்கழி மாதம் திருவாதிரை அன்னைக்கு தான். அன்னைக்கும் சிவபெருமான் தம்பதி சமேதரா மட்டும் இல்லாமல் குடும்ப சமேதரா அந்த அம பெண்ணுக்கு வந்துட்டு காட்சி கொடுத்தாங்க. அதனால தான் அன்று தொட்டு இன்று வரைக்கும் நிறைய பேர் வந்து சுமங்கலி நோன்பு இருக்கிறது வழக்கம். அதுக்கப்புறம் சுமங்கலிகள் மட்டும் கிடையாது, கல்யாணம் முடியாத கன்னி பெண்கள்ல இருந்து கல்யாணம் முடியாத ஆண்கள்ல இருந்து எல்லாருமே நல்ல ஒரு வரன் கிடைக்கும்னு சொல்லிட்டு நோன்பு இருக்கிறதும் வழக்கம் தாங்க. ஆருத்ரா தரிசனம் அதை வச்சு பார்க்க போறோம். முதல் முதல்ல ஆருத்ரா தரிசனம் தோன்றுவதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாரகவனத்துல வந்துட்டு முனிவர்கள் வந்துட்டு வேள்வி செய்கிறாங்க. அதாவது என்னதுன்னா அவங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருந்தது அப்படின்னா, நம்ம செய்கிற கர்மம் தான் போதும், அதுதான் போதும், கடவுளுங்கிற ஒருத்தர் யாருமே இல்லை, அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை, கடவுளை நம்பாமல் அவங்க நம்ம செய்கிற கர்மம் தான் நம்மளை வந்து காப்பாற்றுறதும் சரி எதுவும் சரின்னு சொல்லிட்டு ஆணவத்தில் அவங்க இருந்தாங்க. இவங்களுடைய ஆணவத்தை அழிக்கிறதுக்காக எம்பெருமானாகிய சிவபெருமான் வந்து என்ன செய்கிறாரு அப்படின்னா, பிச்சாண்டவர் ரூபத்தில் பிச்சாடனராக அங்கே தாரகவனத்துக்கு வராரு. தாரகவனத்தில் வரும்போது தாரகவனத்திலுடைய முனிவர்களுடைய மனைவிகள்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ரிஷி பத்னிகள் வந்துட்டு இவங்களை பிச்சாடனர் தோற்றத்தை பார்த்த உடனே அவரை பார்த்த உடனே அவருடைய அழகில் மயங்கி அவர் பின்னாடியே போகிறாங்க. பிச்சாடனாலே உங்களுக்கு கொஞ்சம் ஞாபகம் வந்திருக்கும், இமேஜின் பண்ணியிருப்பீங்க. நிறைய கோயில்களில் திருவிழாவில் நம்ம கட்டாயம் பார்த்துருப்போம். அது ஒவ்வொரு சிலர் கோயிலில் வந்துட்டு ஆறாம் திருவிழா, சில கோயிலில் அஞ்சாம் திருவிழா, டேஸ் வேணால் மாறிருக்கலாம். ஆனால் பிச்சாண்டவர் வந்துட்டு கட்டாயம் வருவார். குபேரர் வந்துட்டு என்ன செஞ்சிருப்பார் அப்படின்னா திருவுடை ஏந்திட்டு வர மாதிரிங்கிற ஒரு முகூர்த்தத்தை நீங்கள் ஒரு சப்பரத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த பிச்சாடனார் எங்கேயுமே நிற்க மாட்டார். நம்ம தான் அவர் பின்னாடி எல்லாரும் வேக வேகமாக போவோம். ஒரு செகண்டில் அவர் வேகமாக போயிடுவார். அதே மாதிரி தான் பிச்சாடனார் வந்துட்டு அந்த தாரகவனத்தில் வந்து என்ன செய்கிறாருன்னா போயிட்டு இருக்காரு. அவர் பின்னாடியே பெண்கள் எல்லாரும் போகிறத பார்த்த உடனே தாரகவனம் முனிவர்களுக்கு வந்து கடும் கோபமாகுது. இவரை எப்படியாவது தடுக்கணும்னு முயற்சிக்கிறாங்க. ஆனால் அவங்களால தடுக்க முடியலை. யாரை? பிச்சாடனாரை. ரொம்ப கோபம் வந்தோடனே அவங்க என்ன செய்கிறாங்கன்னா வேள்வி வளர்த்து அந்த வேள்வியிலேருந்து முயலகன், மத யானை, அப்புறம் தீப்பிழம்பு, அதுக்கப்புறம் மானு, இந்த மாதிரி என்ன செய்கிறாங்க, உடுக்கை, இதெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா வேள்வி மூலமாக எடுத்து அந்த வேலியிலேருந்து அவர் மேலே தாக்குதலுக்கு அனுப்புகிறாங்க. யாருக்கு மேலே? எம்பெருமானாகிய சிவபெருமான் மேலே, பிச்சாடன ரூபத்தில் இருக்கார்ல அவர் மேலே அனுப்பவும் அவரும் சிரிச்சுட்டு என்ன செஞ்சார்னா மத யானை தோல் உரித்து இடுப்பில் கட்டிக்கிட்டாரு. என்னதான் உடையாக மாற்றிட்டாரு, உடுக்கையாக கையில் எடுத்துட்டாரு. ஒரு கையில் தீ அவங்க அனுப்பிச்ச தீப்பிழம்பை எடுத்துக்கிட்டாரு, மானு ஒரு கையிலையும் எடுத்துக்கிட்டாரு. மீதி என்ன செஞ்சார், ஒரு காலை முயலகன்ங்கிற அரக்கன் மேலே ஊனி இன்னொரு காலை தூக்கி ஆனந்த தாண்டவம் ஆடினார். அதுதான் முதல் ஆனந்த தாண்டவம். அவர் ஆடின ஆட்டத்தில் இவங்களுடைய அறியாமை ஆணவம் அனைத்துமே அழிந்து இறைவனுடைய திருவடியை அடைஞ்சாங்க. யாரு? தாரகாவான முனிவர்கள் அவ்வளோ பேருமே. இது முதல் இது. இரண்டாவது என்னது அப்படின்னா, ஒரு நாள் பாற்கடலில் வந்துட்டு மகாவிஷ்ணு பள்ளி கொண்டுட்டு இருக்கும்போது அவருடைய படுக்கையான என்னங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சுதான் ஆதிசேஷர். ஆதிசேஷர் வந்துட்டு மகாவிஷ்ணுவோட சந்தோஷமாக ரொம்ப இருந்திருக்காரு. அந்த அன்னைக்கு ஆதிசேஷன் வந்து கேட்குறாரு, மகாபிரபு தங்களுடைய ரொம்ப என்ன மற்ற நாளை விட இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. கேட்கவும் அதுக்கு மகாவிஷ்ணு சொல்கிறாரு, இல்லை நான் வந்துட்டு சிவபெருமானுடைய ஆனந்த தாண்டவத்தை எண்ணி பார்த்தேன், சந்தோஷம், அந்த அதனால தான் என்னை அறியாமல் இவ்வளோ சந்தோஷம் வந்துட்டுன்னாரு. உடனே இவருக்கு ஓவர் க்யூரியாசிட்டி ஆகிட்டு, நமக்கே கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, யாராவது ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்கன்னா அதை நம்மளும் பார்க்கணுங்கிற ஒரு க்யூரியாசிட்டி வரும். இப்போ ஏதாவது ஒரு ப பிளேஸ்க்கு யாரோ ஒருத்தவங்க போயிட்டு வந்திருக்காங்க, சொல்லுவாங்க அது அப்படி இருந்துச்சு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே நமக்கும் அந்த கோயிலுக்கு போகணும், நமக்கும் அந்த இடத்த போய் பார்க்கணுங்கிற எண்ணம் நமக்குள்ளேயும் லைட்டாக வரும்ல. அதே மாதிரி தான் யார் ஆதிசேஷன் வந்துட்டு என்ன செய்கிறாரு அப்படின்னா, அந்த ஆனந்த தாண்டவத்தை பார்க்குறதுக்கு எனக்கு மார்க்கத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பிரபுட்டையே கேட்டுட்டாரு மகாவிஷ்ணுகிட்ட. உடனே மகாவிஷ்ணுவும் சரி நீ போய் பூலோகத்துக்கு போய் பிறவி எடுத்து எம்பெருமானாய சிவபெருமானை நினச்சி நீ தவம் மீறி கட்டாயம் உனக்கு கிடைக்குன்றாரு. இவரும் பூலோகத்துக்கு வராரு, பிறவி எடுக்கிறாரு. பாதி மனித ரூபமும் பாதி பாம்பு ரூபமாக எடுத்து பதஞ்சலி முனிவராக இங்கே வந்து பிறந்து தவம் இருக்கிறாரு. தவம் இருந்த உடனே தவம் பயனையும் அடைங்கிறாரு. அடையும் போது சிவபெருமான் சொல்றாரு என்ன அப்படின்னா, உன்ன மாதிரியே வியாக்கிர பாரதன்னு சொல்லிட்டு ஒரு முனிவர் இருக்காரு. அவரும் என்ன செய்யறாருன்னா இதே திருத்தாண்டவத்தை தான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டு அவரும் அதே மாதிரிதான் தவம் இருக்காரு. நீ வந்து வியாக்கிர பாரதரை கூட்டிட்டு தில்லைக்கு வா, அங்க வந்து உனக்கு ஆன என்னுடைய ஆனந்த தாண்டவத்தை நான் உனக்கு கொடுக்குறேன், காட்சி கொடுக்குறேன்னு சொல்றாரு. நேராக பதஞ்சலி முனிவர் வியாக்கிர பாரதரை கூட்டிட்டு தில்லைக்கு போய் அங்க போய் தங்கி இருந்து தவம் இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் சேர்ந்து வந்து அவர் என்ன கொடுக்குறாருன்னா திருத்தாண்டவ காட்சியை கொடுக்குறாரு. எங்க? தில்லையில. இப்பவும் திரு சிதம்பரத்துல என்ன செய்வாங்கன்னா வியாக்கிரபாரதரும் அதே மாதிரி பதஞ்சலி முனிவருடைய சிற்பங்கள் அங்க நீங்க பார்க்கலாம்.
அது எந்த நாள் அந்த திருத்தாண்டவ காட்சி இவங்க ரெண்டுத்துக்கும் கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் இதே மார்கழி மாதம் திருவாதிரை அன்னைக்கு தாங்க. எல்லாம் சொல்லிட்டோமா, எதுக்கு வந்து சிவபெருமானுக்கு வந்து களி நைவேத்தியம் பண்றோம்னு சொன்னீங்க, அது என்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். அதாவது பட்டினத்தார் அப்படிங்கிறவரை உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், பட்டினத்தடிகள், பட்டினத்தார்னு, இல்லைன்னா திருவெண்காடர்னு கூட நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த திருவெண்காடருக்கு வந்துட்டு ஒரு துறவரம் மேற்கொள்ளணும், அதாவது காசு வந்துட்டு வந்து நிரந்தரம் இல்லை, போகும்போது நம்ம எதுவுமே கொண்டு போக போகிறது இல்லை அப்படின்னு உணர்ந்ததுக்கப்புறம் அவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, தன்னுடைய சொத்துக்கள் அவ்வளோத்தையுமே இந்த ஊர் மக்களுக்கு பிரித்து கொடுக்க சொல்லி தன்னுடைய கணக்கு பிள்ளையான சேந்தனார்கிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டு துறவரம் மேற்கொள்றதுக்கான வேலையை அவர் பார்க்க போயிட்டார். சேந்தனார் இந்த பட்டினத்தார்கிட்டக்க கணக்கு பிள்ளையா வேலை பார்த்துட்டு இருக்காரு. அந்த சேந்தனாருக்கு ஒரு பழக்கம் உண்டு. என்ன அப்படின்னா, டெய்லி அவர் வீட்டில் வந்துட்டு ஏதாவது ஒரு சிவனடியாருக்கு வந்து அவர் சாப்பாடு, அதாவது அன்னப்பாளிப்பு கொடுத்ததுக்கப்புறம் தான் அவர் சாப்பிட்றது அவருடைய வழக்கம். அவர் மிகப்பெரிய ஒரு சிவபக்தர். இப்போ வந்துட்டு யார் சொல்லியிருக்காங்க, பட்டினத்தடிகள் என்ன பொறுப்பு கொடுத்துருக்காரு, அவருடைய சொத்துக்களை பிரித்து கொடுக்க சொல்லி. அதே மாதிரி தான் இவரும் பிரித்து கொடுத்துட்ருக்காரு. இதை வந்துட்டு திருவெண்காடர், அதாவது பட்டினத்தடிகளுடைய உறவினர்களுக்கு பிடிக்கலை. அதாவது நமக்கு கொடுக்காம ஊர் பொதுமக்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்கான், அதை இவனும் போய் கொடுத்துட்ருக்கானேன்னு சொல்லிட்டு சக்கரவர்த்திட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ சக்கரவர்த்தி காதுக்கு போகவும், அதாவது ஊர் பொதுமக்களுக்கு கொடுக்கறதா இருந்தாலும் இங்கே நிர்வாகத்திட்ட நம்மள்கிட்ட வந்துட்டு எந்த ஒரு அனுமதியும் இல்லாமல் எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. இங்கே திருவெண்காடர் என்ன செஞ்சிட்டாருன்னா, துறவரம் மேற்கொண்டு ஊர் ஊராக போகிறதுக்கு ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ அரெஸ்ட் ஆகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சேந்தனார். சேந்தனாரை அரண்மனை கூட்டு வந்து என்ன செய்கிறாங்கன்னா கேட்குறாங்க. அவர் உள்ளதை அப்படியே சொல்கிறாரு. இல்லை எங்கள் இவர் முதலாளி தான் இப்படி சொன்னார், அதனால தான் நான் பிரித்து கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, அவர் சொன்ன டியூட்டியை நான் செஞ்சே தீரணும் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்கிறாரு. சொல்ல சொல்ல கேட்க மாட்டியான்னு சொல்லிட்டு இவரை வந்து என்ன செய்கிறாங்கன்னா சிறையில் அடைச்சிருந்தாங்க. இது கொஞ்ச நாள் கழித்து யாருக்கு தெரிய வருது அப்படின்னா இந்த பட்டினத்தாருக்கு. நம்ம ஒரு வேலையை கொடுத்தோம், அதை இவனுக்கே ரொம்ப கஷ்டத்தில் கொண்டு போய் விட்டுருச்சேன்னு சொல்லிட்டு அவர் மனம் உருகி மனம் வருந்தி சிவபெருமானை நினைச்சு பாட்டு பாடுறி சொல்றாரு, என் கண்ணு முன்னாடி என்னுடைய சேந்தனை நீ கொண்டு வந்து நிப்பாட்டுன்னு. அதே மாதிரி சிறையிலிருந்து இவர் விடுபட்டு என்ன செய்யறாரு அப்படின்னா, பட்டினத்தடிகள் முன்னாடி யார் வந்துடுறாரு, சேந்தனார் வந்துடுறாரு. உடனே பட்டினத்தடிகள் சொல்றாரு, இதுக்கப்புறம் உனக்கு இந்த ஊர் வேண்டாம், நீ வந்து தில்லை நோக்கி போ அப்படின்னு சொல்லிட்டு சேந்தனாருக்கு பட்டினத்தடிகள் அறிவுரை கொடுக்குறாரு. சேந்தனாரும் தன்னுடைய மனைவியை கூட்டிட்டு என்ன செய்யறாரு அப்படின்னா தில்லைக்கு போயிருந்தார்.
இங்கே வந்து கணக்கு பிள்ளையாக நல்லா வேலை பார்த்து ஒரு அளவுக்கு ஒரு அளவுக்கு வசதியாக இருந்துட்டார். ஊர் விட்டு ஊர் போனோன்னா தொழிலுக்கு என்ன பண்ண முடியும்? விறகு வெட்ட ஆரம்பித்தார். தில்லைக்கு போய் விறகு வெட்டி அதில் வர வர வருமானத்தில் தன்னுடைய வீட்டை இதெல்லாம் பார்த்துக்கிட்டாரு. அந்த கஷ்டத்துலேயும் அவர் என்ன செஞ்சார் அப்படின்னா, முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, டெய்லி ஒரு சிவனடியாருக்கு அன்ன படைப்பு செய்வார்னு, அதை அவர் விடவே இல்லைங்க. டெய்லி பண்ணிட்டு வந்தார். ஒரு நாள் பயங்கர மழை. மழை பெஞ்சதுனால இவர்கிட்ட வெட்டின விறகுகள்லாம் நனைஞ்சிருந்தது. நனைஞ்சிருந்ததுனால சரியாக வியாபாரம் ஆகலை. வருத்தத்தோடு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து பார்த்தா ஒன்றுமே இல்லை. ஒரு கொஞ்சமாக அரிசி மாவும் வெல்லமும் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. சிவனடியார்களும் யாரும் வரலை. இவருக்குன்னா ரொம்ப கஷ்டம், என்னடா இது இன்னைக்கு வருமானமும் இல்லை, சிவனடியார்கள் டெய்லி வருவாங்க, இன்னைக்கு ஒருத்தரை கூட காணுமேன்னு சொல்லிட்டு மனம் வருந்தி உட்காந்துருக்காரு. அந்நேரம் ஒருத்தர் வராரு. வந்து இவங்க திண்ணடியில் வந்துட்டு உட்காந்துட்டு, ஐயா எனக்கு பசிக்குது, ஏதாவது உங்கள்கிட்ட சாப்பாடு இருந்தால் கொஞ்சம் தாங்களேன்னு வாலண்டியராக கேட்குறாரு. வந்து பார்த்தா ஏதோ ஒரு சிவனடியார். இவருக்கு மனசுக்குள்ள அப்படி ஒரு சந்தோஷம். வீட்டுக்குள்ளே போகிறாரு, மனைவிட்ட போய் சொல்கிறாரு. அந்த அம்மாவும் இருக்கிற பச்சரிசி மாவையும் வெல்லத்தையும் கரைச்சி தண்ணி ஊற்றி ஏதோ ஒன்று கிண்டி களி மாதிரி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. ரெண்டு உருண்டையாக செஞ்சு வச்சாங்க. இவரை வந்து அதுலேருந்து ஒரு உருண்டையை எடுத்து இந்த சிவனடியாருக்கு கொடுத்துருந்தாரு. கொடுத்த உடனே அந்த சிவனடியாரும் சாப்பிட்டுட்டு, இந்த மாதிரி நான் ஒரு சாப்பாடை என் வாழ்க்கையிலேயே சாப்பிட்டதில்ல, இது அமுதத்திலும் மேலானதாக இருக்குது. நீங்கள் தப்பாக நினைக்கலன்னா உங்கள்கிட்ட மீதி ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கொஞ்சம் அதை தாங்க, பார்சல் பண்ணி போகிற வழியில் எனக்கு அடுத்த வேளை உணவுக்காக உதவும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவனடியார் கேட்குறாரு. நாமளாக இருந்தால் என்ன நினச்சிருப்போம், நம்மள்கிட்ட இருக்கிறதே கொஞ்சம், அதில் பகுதியை இவருக்கு கொடுத்தாச்சு, மீதி பகுதியை தான் நம்மளும் நம்ம வீட்டம்மாவும் சாப்பிடணும், இதையும் இவர் கேட்குறாரு அப்படின்னு நம்மளாக இருந்தால் நினைப்போம். ஆனால் அவர் சேந்தனுக்கு அவ்வளோ சந்தோஷம். வீட்டுக்குள்ளே போகிறாரு, போய் அவர் மனைவிட்ட சொல்கிறாரு. அந்த அம்மாவும் முகம் சுளிக்காமல் சந்தோஷமாக மீதி இருக்காது அவ்வளோத்தையும் ஒரு பார்சல் கட்டி கொடுத்துருந்தாங்க. இவரும் அதை வந்து அந்த சிவனடியார்கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. அந்த சிவனடியாரும் போயிருந்தாரு. இவங்களுக்கு மற்ற நாளை விட அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா ஒருத்தரை மன நிறைவாக நம்ம கொடுத்து வழி அனுப்பிச்சி வச்சுருக்கோம். இதே நேரத்தில் அங்கே அந்த ஊரை ஆட்சி செய்கிற சக்கரவர்த்தி கண்டாதித்த சோழன் அங்கே அவர் மன வருத்தத்தில் இருக்கார். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு வரம் பெற்றவர். என்னதுன்னா, எப்பொழுதுமே அவர் சிவ பூஜை செஞ்சதுக்கப்புறம் தில்லை நடராஜ எம்பெருமானுடைய பாதச்சலங்கை ஒலி காதால கேட்கக்கூடிய ஒரு வரம் பெற்றவர். அன்னைய தினம் அவருக்கு கேட்கல. இவருக்கு மனசுனா வலிக்குது. நமக்கே கொஞ்சம் யோசனை பண்ணுங்களேன், நமக்கு டெய்லி ஒரு விஷயம் வந்துட்டு கிடைச்சிட்டு இருக்கும், திடீர்னு அது கிடைக்கலன்னா அன்னைக்கு ஒரு நாள் தான் கிடைச்சிருக்காது, ஆனால் அது நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். என்னாச்சு, ஏன் இப்படி நடந்தது, இப்படி நடந்ததுன்னு அந்த நாள் ஃபுல்லுமே நினச்சி மனசு வருத்தப்படுவோம். அப்போ எம்பெருமானுடைய பாதச்சலங்கை ஒளி கிடைச்சவர் திடீர்னு கிடைக்கலன்னா அவர் மனசு எவ்வளோ பாடுபட்டிருக்கும். ரொம்ப வருத்தப்படுதார். வருத்தப்பட்டு தன்னுடைய மனைவி செம்பியன் மாதேவியை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அவங்கள்ட்ட புலம்புறாரு, இன்னைக்கு நான் வந்துட்டு செஞ்ச பூஜையில் என்ன தவறு செஞ்சேன்னு எனக்கே தெரில. வழக்கமாக கேட்குற எம்பெருமானுடைய பாதச்சலங்கை ஒளி என் க கேட்கவே இல்லை இப்போ வரைக்கும். ஏதோ என்னுடைய பூஜையில் தவறு இருக்குது, என்ன பண்ணேன்னு தெரிலன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாரு. உடனே அவங்க சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லை, நீங்கள் நல்லா தான் செஞ்சுருக்கீங்க, இன்னைக்கு இல்லாட்டானே நாளைக்கு கேட்கும், தேவையில்லாமல் உங்கள் மனசை போட்டு குழப்பாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவரும் சரின்னு சொல்லிட்டு அப்படியே தூங்குறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அன்னைக்கு ஃபுல்லாக தூக்கம் வரல. இவரையே அறியாமையே கண்ணை அசந்துடுறாரு. அப்போ கனவுல சிவபெருமான் வந்து காட்சி கொடுக்காரு. காட்சி கொடுத்தவர் சும்மா இருக்கல. என்ன சொன்னார் அப்படின்னா, இன்னைக்கு உன் ஊரில் இருக்கிற சேந்தன் சொல்லிட்டு ஒருத்தன் இருக்கான், அவன் வீட்டுக்கு போய் களி அமுது சாப்பிட போயிருந்தான் பார்த்துக்கோ. அந்த களி அமுது சுவையில உனக்கு வழக்கமாக கொடுக்குற அந்த சலங்கை ஒளியை கொடுக்கறதுக்கு நான் மறந்துட்டேன், அந்த அளவுக்கு அந்த சுவையை நான் மறக்கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவருக்கு எப்படி இருந்திருக்கும்? இவருக்கு மனக்குழப்பம். அதாவது என்னதுன்னா, சிவபெருமான், அதாவது நம்ம தினமும் வழி பூஜைக்குரிய தெய்வம், நம்ம வழிபடக்கூடிய தெய்வத்துக்கே ஒருத்தர் வந்து அமுது படைச்சிருக்காருன்னா அப்போ அவர் எப்பேறுபட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ஒரே இது, அவர் இப்பமே பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு தூக்கம் வருமா? தூக்கமே வரல. ஏன்னா அதில் அவர் வேற சொல்லியிருப்பார், அதுலேயும் நாளைக்கு அந்த சேந்தன் வந்து தேர் திருவிழாவில் வந்து உனக்கு நான் அடையாளம் காட்டுறேன்னு வேற சொல்லியிருப்பாரு. கேட்கவா வேணும்? சொல்லாமல் போனாலே நமக்கு தூக்கம் வராது. நாளைக்கு அடையாளம் காட்டுறேன்னா ஒரு விஷயம் நாளைக்கு நடக்குது அப்படின்னா நமக்கு வந்து பிடிச்ச விஷயமா இருக்கும். அது நாளைக்கு நடக்குன்னா அந்த நாளைக்கு மறுநாள் வர்ற வரைக்கும் நமக்கு தூக்கமே வராது. எப்பண்டா விடியும் எப்பண்டா விடியும்னு நமக்கு தோணும்ல. அதே நிலைமை தான் அந்த மகாராஜாவுக்கு. எப்பண்டா விடியும் எப்பண்டா விடியும்னு சொல்லிட்டு பார்க்காரு. விடிஞ்சிருச்சு. கோயில் புறப்பாட்டுக்கு இவர் வேக வேகமாக கிளம்பிட்டு இருக்காரு. விடிஞ்ச அந்த நேரம் அங்கே எங்க சிதம்பரம் கோயில்ல அங்கே என்ன நடக்கு அப்படின்னா, தில்லை அந்தணர்கள் எல்லாரும் நட திறக்கிறாங்க. நட திறந்தோடனே அவங்களுக்கெல்லாம் ஒரே அதிர்ச்சி. என்ன அதிர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடராஜ எம்பெருமானுடைய வாயில களி ஓட்டியிருக்கு. அந்த கருவறை ஃபுல்லாக களி சிதறல்களாக இருக்கு. ஒரே அதிர்ச்சி, யாரு வந்தா என்ன நடக்குது எதுவுமே புரியலையேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரே மனக்குழப்பம். நேரா சக்கரவர்த்திட்ட போறாங்க. போய் நடந்ததை சொல்றாங்க.
சக்கரவர்த்திட்ட போயிட்டு என்ன சொல்றாங்க, ஐயா என்ன நடந்ததுன்னே தெரியல மன்னரே, இப்படி கருவறை ஃபுல்லாக களி சிதறலா கிடக்கு, சிவபெருமான் ஆகிய நடராஜ எம்பெருமான் வாயிலையும் இருக்கு, என்ன அபச்சாரம் நடந்ததுன்னு தெரியல, நம்ம கோயில்ல வந்து களி அமுது படைக்கிற பழக்கம் இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியல, இன்னைக்கு வேற தேர் வடம் இழுக்கிற நாள் அப்படின்னு சொல்லவும் ராஜா சொல்றாரு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எனக்கு தெரியும், நீங்க வந்து இன்னைக்கு தேர் வடம் பிடிக்கிறதுக்கான நாளை நீங்க அதற்குண்டான வேலைகளை போய் ஆயத்த பணிகளை செய்யுங்க அப்படின்றாங்க. இங்க அந்தணர்களுக்கு ஒரே குழப்பம், குழப்பத்திலேயே போறாங்க. அங்க வந்து மக்களோட மக்களா சேந்தனும் வந்து நிக்கிறாரு. இங்க வந்து மகாராஜா ஃபேமிலி எல்லாரும் வந்து நிக்கிறாங்க. அந்தணர்கள் எல்லாரும் இருக்காங்க. தேர்ல வந்துட்டு சுவாமியை புறப்பாடுறதுக்காக அவரை வச்சாச்சு. எல்லா மக்களும் சேர்ந்து தேர்வடம் பிடிக்கிறதுக்கு இழுக்கிறாங்க. இந்த நாள் மழை நல்லா பெஞ்சதுனால சேத்துல தேர் கூட சக்கரம் மாட்டிக்கிச்சு. இப்போ தேரை எல்லாரும் இழுக்க முடியலைன்னொடனே அவர் ராஜா வந்துட்டு தன்னுடைய படைகளை வர சொல்றாரு. யானைப்படை குதிரைப்படை எல்லாம் சேர்ந்து வந்து அவங்க எல்லாரும் சேர்ந்து முயற்சிக்கிறாங்க. தேரும் இப்ப மேடுக்கு வந்துட்டு, ஆனாலும் ஒரு ஸ்டெப்பு கூட அசைய மாட்டேங்கி. ஏற்கனவே அந்தர்கள் கழிச்சுதரங்களா இருக்கேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த விஷயம் அப்படியே மக்களுக்கும் பரவுது. எல்லாரும் அப்ப ஏதோ நடக்கக்கூடாது ஒண்ணு நடந்துடுச்சு, அதனாலதான் இப்படிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு குழப்பத்துல எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு பயந்துகிட்டு இருக்கிறாங்க. உடனே அங்க மேல இருந்து ஒரு அசரீரி வருது. என்ன அப்படின்னா, சேந்தா பல்லாண்டு பாடு அப்படின்னு. உடனே சேந்தனார் வந்துட்டு மனசுக்குள்ள பயப்படுறாரு. எனக்கு அந்த அளவுக்கு அறிவில்லையே இறைவா, நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பிரார்த்திக்கவும் நடராஜ எம்பெருமான் அருள் புரிஞ்சு அது அன்னைக்கு அவர் பாடுறாரு, மண்ணுலகத்தில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாரு. திருப்பல்லாண்டு அவர் பாடி முடிக்கவும் எல்லாரும் சேர்ந்து அந்த தேரை இழுக்கிறதுக்கு முயற்சிக்கிறாங்க. தேரும் நகன்றது. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். இப்போ அரசருக்கு சேந்தன் யாருங்கிற ஐடென்டிஃபையும் ஆயிடுச்சு. ஊர் மக்கள் இருந்து அரசர்ல இருந்து எல்லாரும் சேந்தனார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. சேந்தனாருக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. உடனே அரசர் வந்து சொல்றாரு, தன்னுடைய கனவுல வந்து இறைவன் சொன்னதை சேந்தனுக்கு தெரிவிக்கிறாரு. இறைவனுக்கே களியாமுது படைச்சிங்கன்னா நீங்க எவ்வளோ பெரிய ஆளு, உங்க பார்த்ததுன்னு எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு அவர் சொல்லி ஆற தழுவுறாரு. அப்பதான் சேந்தனுக்கே தெரியுது, நம்ம வீட்டுக்கு நேற்று சாப்பிட வந்தது எம்பெருமானாகிய சிவபெருமான். இப்ப நம்ம ஒருத்தரை பாராட்டுறோம் அப்படின்னா, நம்மளை யாராவது ஒருத்தர் பாராட்டுறாங்க அப்படின்னா நம்ம பதிலுக்கு அவங்கள பாராட்டுவோம்ல. அதே மாதிரி சேந்தனாரு சும்மா இல்ல, அவரும் ராஜாவை பார்த்து பாராட்டினாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய தந்தை பராந்தக சோழன் சும்மாவா தில்லை அம்பலத்தான கூரைக்கே தங்கத்தால, அதாவது பொன்னால் வேய்ந்தார் கூரைய. நீங்க மட்டுமே அதுல குறைஞ்சவங்களா? அவருக்கும் ஒருபடி மேல போய் தினமும் எம்பெருமான் நடராஜர் எம்பெருமானுடைய அந்த அம்பலத்தானுடைய பாத சலங்கை ஒளிய உங்க காதால கேட்கிற வரம் பெற்றிருக்கீங்க, நீங்க தான் சிறந்தவர் என்னை விட அப்படின்னு இவர் சொல்றாரு. இவர் நான் இல்லை நீ தான், ரெண்டு பேரும் மாறி மாறி பாராட்டிக்கிட்டாங்க. சேந்தன் வீட்டில் இறைவன் களி அமுது சாப்பிட்ட நாள் என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்துல தாங்க. அன்று தொட்டு இன்று வரை என்ன செய்யறோம் அப்படின்னா, சேந்தனார் வீட்டுல போய் களி அமுது சாப்பிட்டதை நினைவு கூறும் விதமாக தான் இப்ப வரைக்கும் நம்ம திருவாதிரை களி வந்து செய்யறோம். அதனாலதான் சொல்லுவாங்க திருவாதிரை அன்னைக்கு ஒரு வாய் களி அப்படின்னு. திருவாதிரை அன்னைக்கு ஒரு வாய் களி சாப்பிட்டாரு யாரு? சிவபெருமான். அதனாலதான் நம்மளும் படைக்கிறோம். குசேலனுக்கு வந்து ஒரு பிடி அவல் கொடுத்ததுனால கிருஷ்ணர் அவரை நல்லா வச்சாருங்கிறதுனால நம்ம அதை நினைவு கூறும் விதமாக தான் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு ஒரு பிடி அவல் வச்சு கும்பிடுறோம். அதே மாதிரிதான் சேந்தன் சிவபெருமானுக்கு களி அமுது படைத்ததை நினைவு கூறுற விதமா இப்ப வரைக்கும் மார்கழி மாதம் திருவாதிரை அன்னைக்கு நம்ம வந்துட்டு களி அமுது படைச்சு வணங்குறோங்க. இப்போ உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். தரிசனம்ங்கிறது எல்லா சிவாலயங்களையுமே கடைபிடிக்கிறோம். அதுல சிறப்பாக கூறப்படுகிறது என்னது அப்படின்னா தில்லை சிதம்பரமும் ரெண்டாவது உத்தரகோசமங்கையும். தில்லையில நிறைய பேருக்கு அவர் Antha thandavam காட்டியதால அது வந்து ரொம்ப புகழ்பெற்று பேசப்படுது. அதனால உத்தரகோசமங்கை அப்ப எதனால என்ன யோசிக்கீங்க, உலகத்திலேயே எந்த கோயிலையும் இல்லாத சிறப்பு உத்தரகோசமங்கையில இருக்கிற சிவபெருமான், அதாவது அம்பலத்தானுக்கு அங்க இருக்கு. என்ன அப்படின்னா மரகதத்தால ஆன நடராஜ எம்பெருமான் வருடத்திற்கு இந்த மா ஒரு முறையாக இந்த மார்கழி மாசம் நடைபெறுகிற திருவாதிரை அன்னைக்கு மட்டும்தான் அவருக்கு அபிஷேகம் நடக்கும். சந்தனம் கலைஞ்சி நீங்க அன்னைக்கு தான் பார்க்க முடியும். மார்கழி மாதம் திருவாதிரைக்கு முந்தின நாள் சந்தனம் கலைஞ்சி பக்தர்கள் காட்சிக்காக வச்சிருப்பாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை அங்க வந்து சந்தனத்தை மாத்துவாங்க. அதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, மற்ற எல்லா அலங்களையுமே நீங்க நார்மலா பாக்குறது என்னன்னா, அபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அலங்காரத்துக்கு அப்புறம்தான் நைவேத்தியம் நடக்கும். நிவேதனம் வந்து சுவாமிக்கு பண்ணுவாங்க. ஆனா இந்த உத்தரகோஷமங்கையில மட்டும் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண உடனே நிவேதனம்க்கு அப்புறம்தான் அலங்காரம், தீபாராதனை எல்லாமே. திருவாசகத்துல முப்பத்தெட்டு இடங்கள்ல இந்த உத்தரகோஷ மங்கையோட சிறப்பை மாணிக்க வாசகர் வந்து பாடியிருப்பாரு. இந்த உத்தரகோஷ மங்கையை வந்து என்ன சொல்வாங்க அப்படின்னா ஆதி சிதம்பரம், அதாவது சிதம்பர நடராஜருக்கும் முன்னால் ஆருத்ரா தரிசனம் காட்டப்பட்ட இடம் அப்படின்னு சொல்வது உண்டுங்க. இந்த நடராஜர் எம்பெருமானுடைய ஹைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சரை அடிக்கு இருப்பாரு. சாதாரணமா சின்ன லிங்கமே மரகதத்துல இருந்தாலே அவ்வளோ சிறப்புன்னு சொல்லுவாங்க. அஞ்சரை அடியில இருக்கிற அந்த மரகத நடராஜர்னா கொஞ்சம் இமேஜினேஷன் பண்ணி பாருங்க. மத்தள சத்தம் கேட்டாலே மரகதம் வந்து அதிர்ந்து உடையக்கூடிய சிதையக்கூடிய ஆற்றல் பெற்றதுனால இந்த கோயிலை வந்து அவ்வளோ பாதுகாப்பாக இப்போ வரைக்கும், அன்று தொட்டு இன்று வரைக்கும் கிட்டத்தட்ட வந்துட்டு மூவாயிரம் வருஷத்துக்கு மேலே இருக்கும் தான் சொல்லப்படுது. ஆயிரம் ரெண்டாயிரம் இல்லைங்க, மூவாயிரம் வருஷத்துக்கு மேலே. வாய்ப்பு கிடைக்கிறவங்க அங்கே போய் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா பரவாயில்ல, கோயில்களில் போய் பக்கத்தில் இருக்கிற கோயிலில் போய் நடராஜ எம்பெருமானுடைய அருளை பெறுங்க. எதுவுமே கிடைக்கலையா வீட்டில் களி அமுது செஞ்சு வணங்குங்க. எங்கிருந்தாலும் எம்பெருமானுடைய அருள் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு இன்னும் ஒரு பூஸ்டப்பும் கொடுக்கும். இதை விட நிறைய வீடியோஸ் போடணுங்கிற ஒரு என்கரேஜ்மெண்ட்டாகவும் இருக்கும். நாளை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் அன்புடன் உங்கள் லக்ஷ்மி. வணக்கம்.